காங்கேயம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து எட்டு கிலோமீட்டரில் இருக்க வட்டமலை முருகன் கோயில் ஊதியூர் கொங்கண சித்தர் வழிபட்ட கோயிலுக்கு பக் இந்த பக்கம் அஞ்சு கிலோமீட்டர்லேயே இருக்குது. மேப் போட்டால் கொஞ்சம் கண்டுபிடிக்கிறது கஷ்டம். அதனால ஸ்ரீ வ வசந்த மஹால் காங்கேயம்னு போட்டிங்கன்னா அந்த வாசல்லேருந்து சைடில் ஒரு ரூட் இருக்குது, அது வழியாக போயிடலாம். உள்ளே நுழைஞ்சதுமே இந்த இந்த கிணறு இருக்குது. இது வந்து சரவண தீர்த்தம்னு சொல்லப்படுது. ஒரு இடி சத்தம் உருவாகி அந்த இடத்துல இருந்து ஒரு சுனை நீர் உருவாயிருக்கு. என்ன சத்தம்னு பார்த்தப்ப தானாகவே ஒரு நீர் ஊற்று உருவாயிருக்கு. இது வந்து சரவண தீர்த்தம்னு சொல்கிறாங்க. முருகன் தானே தனக்காக உருவாக்கிக்கிட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. இதுல இருந்தா இப்பவும் தண்ணீர் எடுத்து அபிஷேகங்கள் நடைபெறுது. இது பாருங்க, இது சுற்றி இருக்க ஆயிரம் மரங்கள், கிட்டத்தட்ட ஆயிரத்துக்கும் மேற்பட்ட மரங்கள், கவுண்டிங்கே இல்லை அப்படிங்கிறாங்க. இந்த மரத்தெல்லாம் நட்டதான் பாக்கியலட்சுமி பாட்டி. இந்த ஊரில் அனாதையாக வந்து சேர்ந்து அவங்க இந்த மரங்கள்லாம் நட்டு தொண்ணூத்தஞ்சு வயசுல தான் அவங்க இறந்து போயிருக்காங்க. திருமணமே செய்யாமல் முருகனே தன் மகன்னு சொல்லி வாழ்ந்திருக்காங்க. இப்போ வந்து தேர் விட போகிறோம்னு சொல்லி தேர் விடுறதுக்கு எவ்வளோங்க, ஒரு சின்ன தெருவோட அளவு போதும். ஆனால் வேணும்ட்டே வந்து எவ்வளோ மரங்களை வந்து வெட்டி சாய்ச்சிட்டாங்க. மரம் வளர்க்குறது எவ்வளோ கஷ்டம். அழகாக வந்து பல மரங்களை வந்து வெட்டி சாய்ச்சிட்டாங்க. எதுக்கு வேஸ்ட்டாக வெட்டி சாய்ச்சாங்கன்னே தெரியல. ஒரு தேர் போகிறதுக்கு அவ்வளோ பெரிய இடம் தேவையா அப்படின்னு யோசிக்க முடியல. பாதி மரங்களை வெட்டின மாதிரி சொல்கிறாங்க. பாட்டி கடைசி காலம் வர இந்த ம முருகனுக்கே தொண்டு செஞ்சு அனாதையாகவே இருந்து இந்த மரங்களெல்லாம் நட்டு இறந்துருக்காங்க. அதை வந்து ஆல்ரெடி நான் ஷார்ட்ஸில் போட்டிருந்தேன். வட்டமலை இப்படி சுற்றி வந்தால் கீழே வந்து ஒரு புத்து இருக்குது பாருங்க. இப்பவும் ஒரு நாகம் வந்து என்ன டைம்னு கரெக்டாக சொல்ல முடியாதான். ஒரு குறிப்பிட்ட டைம் வந்து மா மலை மேலே ஏறி வந்து அந்த முருகனை வணங்கிட்டு அப்படியே கீழே போகுதுங்கிறாங்க. குறிப்பிட்ட டைம்லாம் வச்சா அப்புறம் எல்லாருமே மக்கள் கூட்டம் வந்துடும். அதனால் வந்து பார்ப்பாங்களா என்னன்னு தெரியல. முருகன் வந்து யாரும் பார்க்காதப்ப அந்த பாம்பு வந்து வழிபட்டுட்டு போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. கீழேயே வந்து ஊர் மக்கள் ஒரு புத்து தானாக உருவானனால சுற்றி வர சின்ன சின்ன சிலைகள்லாம் வச்சு அவங்க வந்து வழிபாடு நடத்திட்டு இருக்காங்க. இங்கேருந்து பாருங்க அந்த மலை தெரியுது. நான் போனப்போ வந்து மயில் வந்து அழகா மேலே நின்றுட்டு இருந்தது. நான் அதை அப்படியே வீடியோ எடுத்தேன். இந்த கோயிலுக்கு கொங்கண சித்தர் வந்து வழிபட்டிருக்காருன்னு சொல்றாங்க. அதாவது கண்டினியூஸா அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா அவர் வந்து அங்க தவம் செஞ்ச இடத்துல வந்து பக்கத்துல உத்தண்ட வேலாயுத சுவாமி கோயில்னு இருக்கு. அங்கதான் அவர் நித்திய பூஜைகள் செஞ்சுட்டு இருந்திருக்காரு. இது கொஞ்சம் தூரத்துல இருக்க கோயில். நம்மளே வந்து வீட்டு பக்கத்துல இருக்க கோயிலுக்கு அடிக்கடி போவோம், தூரமா இருக்க கோயிலுக்கு எப்பயாவது போவோம் இல்லையா? அது மாதிரி அவர் எப்பயோ வந்து பூஜைகள் செஞ்ச ஸ்தலம் இது. மேலே ஏறினதுமே வலது பக்கம் வந்து விநாயகரும் இடும்பன் சுவாமிகளும் இருக்காங்க. மேக்ஸிமம் ஒரு நூறு படி தான், கால் வலிக்காது. ஈவினிங் நாலரை மணிக்கே திறந்துருவாங்க. இது பாருங்க, கார் ஏறுறதுக்கெல்லாம் ரூட் போட்டிருக்காங்க. கார் பைக் வயசானவங்க ஏற முடியலன்னா அதில் வந்து மேலே நீங்கள் ட்ராப் பண்ணிட்டு கீழே எடுத்துகிட்டு போயிடலாம் வண்டியை. ஒரு நல்ல ஸ்பேஸ் இருக்குனால வெளியே பார்க்கிங் இருக்குது, பார்த்துக்கோங்க. இதுதான் கோயில். வருடங்களுக்கு முன்னாடி ஒரு நாகர் வந்து இது வழிபட்டிருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த நாகர் சிலை தான் அந்த கிராம மக்களுக்கு கிடைச்சிருக்குங்க. பாருங்க மயில். தூண்கள்லாம் பார்த்தா பத்ரகாளி அம்மன், ராமன், ந நரசிம்மர் அதெல்லாம் இருக்கிறனால சைவமும் வைணவமும் இந்த கோயில் கட்டுற சமயத்தில் ஒற்றுமையாக இருந்திருக்காங்க அப்படின்னு காணப்படுது. ஆனால் நான் சுற்றி சுற்றி பார்த்தா நரசிம்மரை மட்டும் என்னால் கண்டுபிடிக்கவே முடியல.
நைன்டீன் ஃபார்ட்டி நைன் வரை இதை சிவன் கோயிலாக வழிபட்டுட்டு இருக்காங்க. வட்டமலையில் இருக்க சிவனை போய் கும்பிட்டுட்டு வரேன் அப்படி தான் சொல்லிட்டு இருந்திருக்காங்க ஊர் மக்கள். ஆனால் ஒரு விவசாயி கனவுல வந்த முருகர் நான் இங்கேருந்து உங்களெல்லாம் அருள் பாலிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மறைஞ்சிருக்காரு. அதன் பின் தான் ஊர் மக்கள் எல்லாருமே முருகனையும் வள்ளி தெய்வானை சிலைகளையும் வச்சு பிரதிஷ்டை செஞ்சு கும்பாபிஷேகம் பண்ணியிருக்காங்க. உள்ளே வந்து ஓரமாக தான் சிவனும் அம்பாலும் இருக்காங்க, தெரியாது. அதனால சுற்றி வந்துட்டு மறுபடியும் போயிட்டு அந்த எடுத்து நான் உங்களை அதை போட்டிருக்கேன். முருகன் பக்கத்தில் ஒரு நாகர் சிலை இருக்குது. அது வந்து யார் வந்து வழிபட்டா, அது எப்படி சுயம்பா உருவாச்சுங்கிறது யாருக்குமே தெரியாது. ஸோ அதை தான் வந்து முருகர் பக்கத்துலேயே வச்சுருக்காங்க. நான் அதை வந்து உங்களுக்கு ஜூம் பண்ணி காமிக்கிறேன். இதுதான் சுற்றி வர்றது. சுற்றி வந்தால் பார்த்துக்கோங்க. நல்லா அழகாக அந்த சிற்ப வேலைப்பாடுகள்லாம் நல்லாவே இருந்தது. இந்த திருச்செங்கோடு கோயிலில் இருந்த மாதிரி அழகாக இருந்தது. இன்றைக்கும் வந்து பாம்பு வந்து ஒரு பாம்பு வந்துட்டே இருக்கு போல். அப்போ வந்து சில பக்தர்கள் பார்த்துடுறாங்க. ஆனால் யாரையுமே தொந்தரவு செய்யாமல் வந்துட்டு கோயிலை ஒரு சுற்று சுற்றிட்டு உள்ள முருகன் சன்னதி வரை போயிட்டு திரும்ப போயிடுது அப்படிங்கிறாங்க. மக்கள் கூட்டமாக இருக்கும்போது அது வரமாட்டேங்குது. ஆனால் யார் கண்ணிலையாவது பட்டுருது அப்படிங்கிறாங்க அந்த கோயிலில். பாருங்க, உள்ளே நுழைஞ்சதுமே முருகர். அதுக்கப்புறமா இங்கே வள்ளி தெய்வானை வச்சுருக்காங்க. தூண்கள்லாம் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. ரொம்ப அழகான வேலைப்பாடுகள். வந்து வல்வினைகள் போக்கும் முருகர் அப்படின்னு சொல்கிறாங்க. இவர் இங்கே வந்தால் என்ன பிரச்சனைனாலுமே தீர்த்துடுறாரு அப்படின்னு சொல்லப்படுறாரு. ஆறு எல்லாமே இந்த ஊரை தாண்டி தூரத்தில் தான் இருக்குது. அதனால தனக்கான ஒரு நீரூற்றை வந்து அவர் சரவண தீர்த்தமாக உருவாக்கியிருக்காருன்னு சொல்கிறாங்க. அங்கே பாருங்கள், லெஃப்டில் இருக்குது. லாஸ்ட்டில் நான் ஜூம் பண்ணி காமிக்கிறேன். லைட்லாம் ஆஃப் பண்ணியிருந்தாங்க. ஆக்சுவலி வீடியோ அலௌடு கிடையாது. சரி, எப்படியுமே அதை வந்து நான் உங்களுக்கு காமிக்கணும் அப்படின்னு எடுத்தேன். இதுதான் வந்து ஒரு தடவை சுற்றிட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் அவர் பார்க்கவே முடியல. பார்த்தா சைடில் ஓரமாக குட்டியாக தாங்க இருந்தது. அதனால் நீங்கள் பார்க்குறப்போ தேடி பார்த்து நீங்கள் வந்து ஈஸ்வரனை வழிபட்டுட்டு போங்க. முதன் முதல்ல அவர் ஈஸ்வரனாக தான் வச்சு வழிபட்டிருக்காங்க. இப்போ தான் வந்து முருகன் வச்சு அவங்க வழிபாடுகள் நடந்துட்டுருக்கு. முருகன் கோயில் வந்து சிவன் கோயிலாக வந்து முருகன் கோயிலாக இருக்குங்கிறது வந்து மிகப்பெரிய ஆச்சரியம். அப்புறம் கீழே பாருங்கள், இந்த தேர் வந்து கிட்டத்தட்ட ஒரு இருபது வருஷமாக இப்படியே தான் நிற்கிது. ஆனால் ஒரு பூச்சி, யூஸ்வலாக வுட்டுனாலே பூச்சி கீச்சி வந்துடும், ஒன்றுமே பூச்சி கூட அரிக்காமல் அப்படியே இருக்குங்கிறாங்க. இப்போ வந்து காங்கேயம் பக்கத்தில் வரவங்க இந்த கோயிலை வந்து தரிசிச்சுட்டு போகலாம். முருகர் வந்து அபயஹஸ்த முத்திரையில் காணப்படுறார். அதனால இந்த கோயிலுக்கு வந்தால் அவர் வந்து நிச்சயமாக அபயம் அளிப்பார்னு சொல்லப்படுது. வேண்டுதல்கள் எல்லாமே நிறைவேறும்னு சொல்லப்படுது.